இந்த உலகத்தில் உங்ககிட்ட இருக்கிற காசு, பணம், பொன் பொருள் இந்த மாதிரி எந்த மாதிரி பொருளாக இருந்தாலும் சரி, அதை மற்றவங்க நினைச்சாங்கன்னா ரொம்ப சுலபமாக திருடிட்டு போயிடுவாங்க. ஆனால் உங்ககிட்ட இருக்கிற அந்த அறிவை மட்டும் யாராலுமே திருட முடியாது. அதனால தான் எல்லாருமே கல்வி கற்கணும், எல்லாருமே அவங்க நாலேஜை வளர்த்துக்கணும், யாருமே அறிவு குருடர்களாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இதை உணர்த்துறதுக்காக ஒரு சின்ன கதை ஒன்று பார்ப்போம். முன்னொரு காலத்தில் ஒரு ஊரில் ஒரு சின்ன பையன் ஒருத்தன் வாழ்ந்துக்கிட்டு வந்தான். அந்த ஊரில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனில் அந்த பையன் ரொம்ப அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருக்கான். அந்த ஊர்லேருந்து போகிற எல்லா ரயிலுமே கிளம்பி போயிடுச்சு, கடைசி ரயிலுமே போயிடுச்சு. ஆனால் இந்த பையன் எந்த ஒரு ரயிலுக்காகவுமே வெயிட் பண்ணலை. தினமுமே சாயங்கால நேரத்தில் அந்த ரயில்வே ஸ்டேஷனில் வந்துட்டு ரொம்ப அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருப்பான். அவனுடைய கண்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கலங்கியிருக்கு, ரொம்ப செவந்து இருக்கு. அவனுடைய கையில் ஒரு சின்ன பேப்பர் ஒன்று வச்சிருக்கிறான். அந்த பேப்பரை திறந்து பார்த்து படிச்சுக்கிட்டே இருக்கிறான். அந்த பேப்பரை பார்க்கறதுக்கே ரொம்ப பழமையான பேப்பராக இருக்குது. அதில் இருக்கிற இங்கு கூட ரொம்ப பழைய எழுத்துக்களாக தெரியுது. அந்த பையன் அப்படியே படிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த லெட்டர் வந்து அவனுடைய அம்மா கடைசியாக அவனுக்கு எழுதி கொடுத்த ஒரு லெட்டர் தான். அதில் என்ன எழுதியிருக்குன்னா, இங்கே பாருப்பா, உன்னுடைய வாழ்க்கையில் என்றைக்குமே அந்த படிக்கிறத மட்டும் விட்டுறாத, எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நீ கற்றுக்க, எவ்வளோ கற்றுக்கிறியோ அந்த அளவுக்கு நீ வாழ்க்கையில் உயரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கு. அதை படிக்கும்போது இந்த பையனோட கண்கள் கலங்கி ரொம்ப அமைதியாக அதே இடத்துல உட்காந்துக்கிட்டே இருக்கான். இப்போ இந்த பையனுக்கு என்னாச்சுன்னா, சின்ன வயசில் அவங்க அம்மா வந்து நல்லா தான் பார்த்துக்கிட்டு வந்தாங்க. அவங்க அம்மா ஒரு ஸ்கூல் டீச்சர், எல்லாம் நல்லபடியாக போய்கிட்டு இருந்துச்சு. சின்ன வயசுலேருந்தே படிப்போட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத அவங்க அம்மா சொல்லி கொடுத்து வளர்த்துக்கிட்டு வந்தாங்க. இப்போ திடீர்னு அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அவங்க இருக்கிற கிராமத்தில் அந்த அளவுக்கு ஹாஸ்பிட்டல்ஸ் இல்லை. அவங்க அப்பா முடிஞ்ச வரைக்கும் அவர்கிட்ட இருக்கிற காசெல்லாம் வச்சு வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருந்தார். ஆனால் என்ன பண்ணாலுமே அவங்க அம்மா வந்து சரி பண்ணவே முடியலை. அப்படியே நாளடைவில் அவங்க அம்மாவோட ஹெல்த் வந்து கொஞ்சமாக மோசமாகிக்கிட்டே போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் என்னாச்சுன்னா, அவங்க அம்மா ரொம்ப கவலைக்கிடமாயிட்டாங்க. அவங்களுடைய மரணப்படுக்கையில் படுத்துக்கிட்டு இருக்கும்போது இந்த பையனை கூப்பிட்டு கடைசியாக ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. தம்பி, எந்த காலமானாலும் சரி நீ படிக்கிறத மட்டும் விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக அவங்க கண்களை மூடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க அப்பா வந்து குடிக்க அடிமையாயிட்டாரு. தினமும் குடிச்சிட்டு தான் வீட்டுக்கு வருவார். இதனால நாளடைவில் இவங்ககிட்ட இருக்கிற எல்லா காசுகளுமே போயிடுச்சு. அவங்க அப்பா இருக்கிற பொருட்கள்லாம் விற்று விற்று குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதனால ஒவ்வொரு நாளுமே இவங்க சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுற நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. இப்போ ஒரு நாள் அவங்க அப்பா வீட்டுக்கு வராரு. சாயங்காலம் நேரம் ஆயிடுச்சு. ரொம்ப குடிச்சிட்டு குடி போதையில் அங்கே வராரு. வந்தவர் இந்த பையனை பார்த்துட்டு, இங்கே பாருப்பா, இதுக்கப்புறம் நீ ஸ்கூலுக்கெல்லாம் போகக்கூடாது, நமக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை, உனக்கு எதுக்கு ஸ்கூலெல்லாம், நாளையிலிருந்து நீ வேலைக்கு போகிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இதை கேட்ட உடனே அந்த பையனுக்கு ரொம்ப அழுக வந்துடுச்சு. அவங்க அம்மா கொடுத்த அந்த சீட்டை வச்சுக்கிட்டு அப்படியே அழுதுகிட்டே தூங்கிட்டான். இப்போ அடுத்த நாள்ல இருந்து இந்த பையனால் ஸ்கூலுக்கு போக முடியல. ஏதோ ஒரு கிடைச்ச வேலையை செஞ்சுக்கிட்டு அப்படியே உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். ஆனாலுமே அவன் மனசுல இருந்த அந்த வெறி மட்டும் போகவே இல்லை. எப்படியாவது படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் ஸ்கூலுக்கு வெளியில போய் நின்று பார்த்துக்கிட்டே இருப்பான். அந்த டீச்சர் சொல்லி கொடுக்கறத இவன் அப்படியே மனசுக்குள்ளார ரொம்ப கனக்கச்சிதமாக கேட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தான். இவங்ககிட்ட எந்த ஒரு நோட் புக்குமே கிடையாது, எழுதுறதுக்கு எதுவும் பேனா கூட கிடையாது. ஆனால் அவங்க சொல்கிற எல்லாத்தையுமே அவங்க மனசில் அப்படியே கல்வெட்டு மாதிரி பதிச்சுக்கிட்டே வந்தான். இப்படியே நாட்கள் கடந்து போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ திடீர்னு ஒரு நாள் அந்த டீச்சர் வந்து இவன் இருக்கிறத பார்த்துட்டாரு. அவர் வந்து இவங்ககிட்ட கேட்குறாரு, ஏன்பா வெளியில் நின்றுக்கிட்டு இருக்க, நீ உள்ளே வந்து உட்கார வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அந்த பையன் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறான். அதனால் அவங்க டீச்சர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்ககிட்ட இருக்கிற அந்த பழைய புத்தகங்கள் எல்லாத்தையுமே கொடுத்து அந்த பையனை படிக்க சொல்கிறாங்க. நீ ஸ்கூலுக்கு வரலாம் கூட பரவாயில்லப்பா, நீ இதை படி, நல்லா படிச்சுட்டு பரீட்சை மட்டும் வந்து எழுது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குன்னு நிறைய சலுகைகள்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்க. இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது அந்த ஊரில் ஒரு பெரிய சயின்ஸ் எக்ஸிபிஷன் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த எக்ஸிபிஷனுக்கு நிறைய ஊர்கள்ல இருந்தும் நிறைய பெரிய பெரிய ஸ்கூல்ல இருந்தும் நிறைய பார்ட்டிசிபென்ட்ஸ்லாம் வருவாங்க. அந்த எக்ஸிபிஷனோட மெயின் நோக்கம் என்னன்னா, யார் அந்த எக்ஸிபிஷனில் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அந்த குழந்தைகளுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க. அந்த நகரத்திலேயே இருக்கிற ஒரு பெரிய பள்ளிக்கூடத்தில் அவங்களுக்கு படிக்கிறதுக்கு சீட்டுமே ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. இப்போ இந்த தகவல் இந்த பையனுக்குமே வந்து சேருது. இப்போ இந்த பையனுக்கு கிடைச்ச ஒரு பொன்னான வாய்ப்பு இது, இதை வந்து நழுவ விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறான். ஆனால் அந்த சயின்ஸ் எக்ஸிபிஷனுக்கு போகணும் அப்படின்னா இவங்ககிட்ட ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் இருக்கணும். இவங்ககிட்ட எதுவுமே இல்லை, கையில் காசுமே இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பக்கத்தில் ஒரு எலக்ட்ரானிக் ஷாப் இருக்குது. அங்கே போயிட்டு அவங்க வேஸ்ட்டுன்னு வச்சுக்கிட்டு இருந்த அந்த ஒயர் ஆகட்டும் பேட்டரி ஆகட்டும் அதெல்லாம் கேட்டு வாங்கிட்டு வரான். எல்லாத்தையும் கொண்டு வந்து இவன் புதுசாக ஒரு ப்ராஜெக்டை தயார் பண்ணுறான். அந்த ப்ராஜெக்ட் என்னென்னா, காற்று வீசும்போது அந்த காற்றை பயன்படுத்தி தண்ணீரை வந்து நிலத்தடியிலேருந்து மேலே கொண்டு வர்றது. இதை டெமோ காட்டுறதுக்காக இவங்ககிட்ட இருக்கிற பொருட்களை வச்சு அருமையான ஒரு ப்ராஜெக்டை ரெடி பண்ணிட்டான். இப்போது அந்த நாளுமே வருது. இவங்ககிட்ட இருந்த ஒரு நல்ல துணியை எடுத்து போட்டுக்கிட்டு அந்த ப்ராஜெக்டை எடுத்துக்கிட்டு அந்த இடத்துக்கு போய் நிற்கிறான். அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவ்வளோ பளபளப்பான துணியை போட்டுக்கிட்டு ரொம்ப ஹைடெக்கான ப்ராஜெக்ட்ஸ்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப மும்முரமாக எல்லாரும் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பையனை பார்த்தோன்னே இவனுக்குமே ஒரு சின்னதாக ஒரு டேபிள் கொடுத்து நீ அங்கே நில்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குமே ஒரு இடம் கொடுக்குறாங்க. இப்போ எல்லாருமே ஒவ்வொருத்தரும் மேடையில் போயிட்டு அவங்களுடைய ப்ராஜெக்டை எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போது இந்த பையனோட தருணமே வருது. இந்த பையன் போயிட்டு இந்த ப்ராஜெக்டை அவ்வளோ அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணுறான். இவன் சொன்ன முக்கியமான விஷயம் என்னென்னா, அவங்க இருக்கிற அந்த வில்லேஜில் இந்த தண்ணிக்கு அதிகப்படியான பற்றாக்குறை இருக்குது. அங்கே மின்சாரம் சரியாக இல்லாதனால யாராலையுமே நிலத்தடியிலேருந்து தண்ணீரை எடுக்க முடியறதில்ல. அதை போக்குறதுக்காக தான் இந்த கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் செஞ்ச அந்த ப்ராஜெக்டை ரியல் லைஃப்பில் அப்ளை பண்ணுற மாதிரி ஒரு அப்ளிகேஷனுமே சொல்கிறான். இதை கேட்ட உடனே அங்கே இருந்த ஜட்ஜஸ் எல்லாமே கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஜட்ஜஸ் எல்லாமே பெரிய பெரிய விஞ்ஞானிகள். இப்போ இந்த பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்குமே வாழ்க்கையில் ஒரு பெரிய விஞ்ஞானி ஆகணும் அப்படிங்கிறதான் ஆசை. அப்படியே ஒவ்வொரு குழந்தைகளும் அவங்க ப்ராஜெக்டை ப்ரெசென்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எல்லாம் முடிஞ்சு சாயங்காலம் நேரம் ஆயிடுச்சு. இப்போ அந்த ஜட்ஜஸ் அங்கே வந்துட்டு யார் வெற்றியாளர் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாங்க. யாருமே எதிர்பார்க்காத விதமாக இந்த சின்ன பையனை தான் வெற்றியாளராக தேர்வு செய்கிறாங்க. இந்த பையனுக்கு பரிசு கொடுத்து அவனுக்கு ஸ்காலர்ஷிப் எல்லாமே ஏற்பாடு பண்ணுறாங்க. அவனுக்கு அந்த பெரிய ஸ்கூலில் ஒரு சீட்டுமே வாங்கி கொடுக்குறாங்க. அதுக்கான எல்லா ப்ராசஸுமே செஞ்சு முடிச்சுட்டு இந்த பையனை வெற்றிகரமாக அந்த ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்குமே ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இப்போது கூட்டத்துலேருந்து எல்லாருமே கை தட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பையன் அப்படியே ரொம்ப அழுகையோட அப்படியே கூட்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த கூட்டத்துக்கு நடுவில் இந்த பையனோட அப்பாவுமே நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. அவங்க அப்பாவுக்குமே ரொம்ப பூரிப்பாயிடுச்சு. முதல் முறையாக அவங்க பையனை பார்த்து பெருமைப்படுறாரு. அவருமே கைத்தட்டி மகிழ்ச்சி அடைகிறாரு. இப்போது அடுத்த ஒரு சில நாட்கள் கழித்து மறுபடியும் அதே ரயில்வே ஸ்டேஷன். இப்போ அந்த பையன் ரொம்ப பளபளப்பான துணிகளை போட்டுக்கிட்டு கையில் ஒரு பெட்டியோட அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்கான். ஆனால் இந்த முறை அவன் கண்களில் கண்ணீர் இல்லை. அவன் கையில் எப்பவும் போலே ஒரு சீட்டு இருக்குது. ஆனால் அந்த சீட்டு அவங்க அம்மா எழுதுனது இல்லை, அவன் போகிற ஸ்கூலோட அட்மிஷன் லெட்டர் தான் அது. அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அந்த ரயிலுமே வருது. அதில் ஏறி அந்த ஸ்கூலுக்குமே கிளம்பிட்டான். இப்போ இந்த பையன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராகவே மாறுறான். இப்போ நாம் இந்த கதையிலேருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க. நாம் யாரை வேணாலும் இருக்கலாம், எந்த மாதிரி சூழ்நிலையிலிருந்து கூட வந்திருக்கலாம். அது கிராமமாகட்டும் இல்லை நகரமாகட்டும், அடிப்படை வசதிகள் கூட இல்லாத ரொம்ப ஒரு குக் கிராமமாக கூட இருக்கலாம். ஆனால் எந்த ஒரு இடமா இருந்தாலும் சரி, எப்போ நீங்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த படிப்பு கண்டிப்பாக உங்களை காப்பாற்றும். கண்டிப்பாக உங்களை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுடும். இது கரேஜ் டு ஆக்ட் மோட்டிவேஷன் கதைகள்.